ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு புதிய வீடியோ புதிய வீடியோன்னு வேறு ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நம்ம வேலையை பின்ன ஆரம்பிச்சிட்டோம். வேறு ஒன்றும் இல்லை, ஈச்சி பிடிக்கிறது தான். ஈச்சி பிடிக்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சீசன் டைமு தான். சீசன் டைமில் இப்போ கனி கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் லேட் ஆகிட்டோம். பரவாயில்ல, பெட்டி காலியாக இருந்தனால பிடிச்சி வைக்கும். இப்போ வேறு என்னென்னா, ஒரு இன்றைக்கி ஒரு புதிய வேறு ஒரு கல்லுக்கட்டு கல்லுக்கட்டுக்குள்ளே இருந்து இன்றைக்கி என்னாச்சுன்னா, மேலே இருந்துட்டு ஒரு கல்லை இழக்குனா கல் இழக்குனா கல்லு கடியிலே பாலை போல் தட்டு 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 அரை அரையாட்டு கட்டி வச்சுட்டு ஈச்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். அப்போ ஸ்டார்டிங்கில் ராணியை கண்டுபிடிச்சிட்டோம். ராணியை கண்டுபிடிச்சோன்னு ஒரு தட்டில் வெட்டி ராணியை எடுத்து பிடிச்சி பெட்டிக்குள்ளே விட்டுட்டு ஒரு தட்டை வெட்டி போட்டுட்டோம் உள்ள. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். அரை அரை அடி எத்தனை அரை கட்டியிருக்கு பாருங்கள். ஆறு ஏழு அரை கட்டியிருந்து வரிசை பாட்டு பாட்டாட்டு. அப்போ தான் அதை அர்த்த அர்த்தம் வந்துட்டு இருந்தார். நான் வந்து என்னென்னா, அதை சீகளுக்குள்ளே போடுறதும் அது பாகுபடுத்துகிறதும் அந்த சின்ன சின்ன அறைகளை கட் பண்ணுறதும் தேன் அறையெல்லாம் கட் பண்ணி நம்ம வீட்டு அவசியத்துக்கு எடுக்கிறது மாதிரி எடுக்க கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாய்க்குள்ளது எனக்கு நம்ம ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்திருந்தார், ஹெல்ப்பர் ஹெல்ப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்காண்டி. அப்போ அவருக்கும் அந்த கனியை கொடுத்து விட்டோம். இது வந்து எல்லாம் குஞ்சு அறை பார்த்துடுங்க. இது உங்களுக்கு பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் குஞ்சாகும். சின்ன தட்டு வலிய தட்டுலாம் எடுத்து அப்போ இப்போ எடுத்துடுவார். இதெல்லாம் பாருங்கள், நான் அந்த வெள்ளை வெள்ளை அடைச்சி வச்சிருக்கேன். இதெல்லாம் குஞ்சுங்க. மற்றதெல்லாம் சின்ன சின்ன ஓட்டை இருக்குது, அதுக்குள்ளே எல்லாம் கனி இருக்குது. ஓகே, இப்போ அதை என்ன பண்ணணும்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் ஈஸியாக. நான் இதுக்கு முன்னே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு கிளியராக ப போட்டு தரல. இந்த வாட்டி நான் கிளியராக பண்ணி வைக்க பாருங்கள். இதே மாதிரி பெட்டி இருந்தங்கி ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்து ரப்பர் பேண்ட் இப்படி போட்டுட்டு அது தட்டு எடுத்து அந்த தட்டுக்குள்ளே சைஸுக்கு கணம் பண்ணி எடுத்து ரப்பர் பேண்டு போட்டு இன்னொரு ரப்பர் பேண்டு கூட சப்போர்ட் போடணும். போட்டால் தான் அது வந்து தட்டு மரியாதை இருக்கும். அதில் ஒரு தட்டு போட்டாச்சு, இங்கே ரப்பர் ஈச்சலை யார் இருக்கும் அங்கிட்டு இங்கிட்டு மறைஞ்சி போயிடும். ஒரு ரெண்டாவது தட்டெல்லாம் கோணி கோணி கட்டிடும். அதனால் ரெண்டு ரப்பர் பேண்டு போடுறோம். ரெண்டு ரப்பர் பேண்டு போட்டு அதை லெவலாக்கி வச்சாச்சு. இங்கே அதை எடுத்து உள்ளே பெட்டி உள்ளே போட்டு வச்சாச்சு. இங்கே அங்கே ஏற்கனவே ஒரு மூணு நாலு தட்டெல்லாம் வச்சு போட்டாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், மூணு தட்டு நாலு தட்டுக்கிட்ட போட்டாச்சு. பாக்கியுள்ள தட்டோலையும் அதே மாதிரி கட் பண்ணி போடு. மூணு தட்டு போட்டிருக்கேன் பார்த்துருங்க. ராணி ஈச்சி உள்ளே தான் இருக்குங்க. அதனால் வந்து ஈச்சி எல்லாம் பறந்துகிட்டே இருக்குது. எல்லா ஈச்சும் பெட்டிக்குள்ளே தான் வரும். ஏன்னா வந்து வெளியில் போகாது ராணி ஈச்சி வந்தனால. ஏன்னா இந்த இன்னும் ஈஸியாட்டு ஈஸி பிடிச்சிட்டோம். இதே மாதிரி உங்களை வீட்லேயும் பக்கத்தில் இருந்தங்கி இதே மாதிரி பிடிச்சி வைக்கலாம். அல்லாட்டி தெரியலை இங்கே இதே மாதிரி ஈச்சி பிடிக்கிற ஆளை வச்சு பிடிச்சி வீட்டு பக்கத்தில் ஒரு பெட்டி ஈச்சி வச்சுருந்தாலும் உங்களுக்கு வீட்டு அவசியத்துக்குள்ள தேன் சீசன் டைமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சீசன் ரப்பர் பூ எங்கள் ஊரில் எல்லாம் ரப்பர் பூ சீசன், ரப்பர் பூ சீசனில் ரப்பர் பூ தேன் வரும். அல்லாட்டி புளி புளி பூக்கிற சமயத்தில் புளி பூ தேன் வரும். அடுத்து ரெண்டாவது பூ மல்லிகைப்பூ புச்சிப்பூ அப்படி பூக்களெல்லாம் பூக்கிற டைமு பூ பூக்கள் உள்ள தேன் வரும். இதே மாதிரி அந்தந்த சீசன் டைம் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் வந்து இந்த பெட்டி ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி இருந்தீங்க மாற்றி மாற்றி வச்சாச்சிங்க உங்களுக்கு வீட்டு அவசியத்துக்குள்ள தேன் கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஓகே, நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் மூணு அறை போட்டுறேன், இது நாலாவது அறை. பா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இது வந்து பாய்க்குள்ள இட கேப்பெல்லாம் வந்து அது வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் அந்த இதெல்லாம் கேப்பெல்லாம் கட்டி அடைச்சிடுங்க. நம்ம வந்து இது அரையும் குறையாம கல்லடையில் கட்டியிருக்கனால அது தாறுமாறுன்னு கட்டியிருக்கு. இனி வந்து சீலுக்குள்ளே நம்ம போட்டாச்சா, இனி அது வந்து அது நிரப்பட்ட அழகாட்டு சேஃபாட்டுக்கு அழகாக அழகாக கட்டிடும். நமக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டு அந்த ரப்பர் பேண்டை எடுத்து தள்ளிடலாம், பிரச்சனை கிடையாது. அல்லாட்டு ஈச்சியை கடிச்சு நறுக்கி அந்த ரப்பர் பேண்டை பூச்சி தள்ளிடும். அதை பூச்சி தள்ளிட்டு அதே எடுத்து வெளியே தள்ளி ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அந்த அதுக்கு வீடை வந்து சுத்தமாக ஏற்படுத்தி வச்சுருக்கோம். நமக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒரு ஆள் தான், வயசான ஆள். இது எனக்கு அப்பா. பாய்க்குள்ளே ரெண்டு சீல் இருக்குது. அதுலேயும் அந்த ட தட்டோல தட்டி சிறதாக கட்டி வைப்போம். அஞ்சு தட்டு தான் இருந்தது, ஒரு தட்டு கூட கட்டி போடுறோம். இங்கே பார்த்துடுங்க. ஏன்னா தேனுன்னு சொல்லியாச்சு இங்கே அவ்வளோ சுத்தமானது. நம்ம என்னென்னு சொன்னால் சீனி அது இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இதை க கனியெல்லாம் எடுத்து நம்மளை பிள்ளைகளுக்கு வீட்டு அவசியத்துக்கு வீட்டில் வச்சுட்டு இருமல் சளி இதெல்லாம் வரவில்லை. அந்த டைம் வந்து இஞ்சி ஆமாம் வெளுத்துள்ளி இதெல்லாம் சாறை எடுத்து தேனும் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தாச்சு. கவ்வக்கட்டு, தொண்டை வலி, இருமல், சளி எல்லாமே குறைஞ்சிடுங்க. உங்கள் வீட்லேயும் பிள்ளைகளுக்காண்டி நீங்கள் ஒரு என்ன அலட்டு நீங்கள் பெட்டி தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. சுத்தமாக இறங்குற இதே மாதிரி சுத்தமான எடுத்து தேன் அடிக்கிற ஆள்கிட்ட எனக்கு கேட்டு ஒரு குப்பி ரெண்டு குப்பி தேன் எல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு பைசா கொடுக்குறதுக்கு நாட்டு மருந்து வைத்தியமே சின்ன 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 டிப்ஸோடு நம்ம செஞ்சாச்சு நமக்கு வீட்டில் ஹெல்த்தியாட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கலாங்க. குழந்தைகளுக்கு நம்ம ஹெல்த்திக்காண்டி நீங்களும் வாங்கி வைங்க. ஒரு தேன் விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் ஆன மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு குப்பி ரெண்டு குப்பி தேன் வாங்கினா எங்கள்கிட்ட நாங்கள் மட்டும் இல்லைங்க, இப்போ எங்களை மாதிரி நிறைய விவசாயி இதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் யார்கிட்டங்களா நல்லவங்கள்ட்ட வாங்குங்க. சிலவங்க கலப்படம் பண்ணி கொடுப்பாங்க, அது ஒன்றும் வாங்காதுங்க. பார்த்து எடுத்து வாங்குங்க. வாங்கி அந்த இடத்துல இருந்து பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுங்க, விவசாயிகளும் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், தட்டு மேலே வந்துருச்சு. வந்தாலும் அந்த ஈச்செல்லாம் வந்து என்னென்னா அது இருந்த இடத்துல தான் ஆ கரங்கி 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 அங்கே போய் அடையுது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? இங்கே பார்த்துடுங்க, ராணி ஈச்சி வந்துருச்சு. அதனால தான் அந்த அந்த ஈச்செல்லாம் அந்த அந்த தாறுமாறுன்னு ஓடிட்டே தெரியுது. ஏன்னா ராணி ஈச்சி எங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு தேடி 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 தெரியுது. எல்லா நாளும் ராணி ஈச்சை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு லக்குக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா சில டைம் கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, ஈச்சி ஓடிட்டு இருக்கு. ராணி ஈச்சி தேடிட்டே தெரியுது. அது பெட்டிக்குள்ளே தான் இருக்குது. அதனால நம்ம இங்கிட்டு லைட்டை அப்படி கலைச்சி விட்டாச்சு. இங்கே எல்லாம் பறந்து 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 தேடிட்டு அது பெட்டிக்குள்ளே போய் விழுந்துடும். நம்ம ஈஸியாட்டு வேலையை முடிஞ்சிடும். இதே இடத்துல ராணி ஈச்சி வரலைன்னா நம்ம நம்ம எவ்வளோ தட்டி விட்டாலும் சரி, அதுங்க கல் வாழைக்குள்ளே தான் ஈச்சி இருந்துன்னா நம்ம பெட்டிக்கு ஈச்சி வராது. நம்மளை போட்டு வேண்டாம் காட்டிகிட்டே இருக்கும்.
உங்களுக்கு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் வந்து இந்த ஈச்சி வந்து நம்மளை நல்லா கொட்டெல்லாம் செய்யும். நான் இன்னும் நிறைய கொட்டு கிடச்சிது. இருந்தாலும் எவ்வளோ கொட்டு கிடச்சாலும் நமக்கு இந்த வேலையில் உள்ள ஆர்வத்தை நமக்கு அந்த வேலையில் உள்ள ஒரு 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 சிநேகத்தினால மீண்டும் மீண்டும் செய்யணும் செய்யணும்னு தோணும். ஏன்னா வந்து நமக்கு தேவையில்லாத வேறு என்னங்க வேலை செய்கிறதுக்கு இது வந்து நம்ம இதே மாதிரி கொட்டு வாங்கினாலும் இதோட கூட இருந்து கறங்குறதும் இதை இதை சின்ன சின்ன வேலைகளை பார்க்குறதுக்கும் அப்பா கூட சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். நமக்கு வாங்குறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். போகிறதுக்கும் வாரதுக்கும் கறங்குக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? ஏன்னா கையில் இருந்து ஒரு ஈச்சி இருந்து கெட்டுது. ஆனால் இது வந்து வாய் வழியாக கொட்டாதுங்க. இதுக்கு வால் பகுதி இருக்குல்ல, வால் பகுதியில் தான் ஒரு முள் இருக்குது. அந்த முள்ளை கொண்டாச்சு ஊனி அப்படி கறக்கிடும். கறக்கம்பா அந்த வால் அந்த முள் வந்து பூச்சி நார் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, என் கையில் ஒரு முள் இருக்குது, ஒரு வெள்ளை கலர். அதுக்கு வாலில் உள்ள அந்த இதாகும், அது உள்ளே இறங்கிட்டே இருக்கும். ஈச்சி பறந்து போனாலும் அந்த முள் இருந்து ஆட்டோமேட்டிக்காக கறங்கி இறங்கி இறங்கி உள்ளே போயிட்டே இருக்கும். நம்ம அந்த முள்ளை உடனே இழுத்து தள்ளிட்டோன்னா அது நம்ம கை கீழே விஷம் வந்து இறங்கியது கம்மியாக இருக்கும். லேட் ஆகிட்டுனா கை வந்து நீர் அடிச்சிடும். கை மட்டும் இல்லை, கண் மூக்கு அப்படிலாம் இடத்துல நிறைய இடத்துல எல்லாம் கொட்டி விட்டுரும். ச சம்டைம் வந்து சுண்டுல எல்லாம் கொட்டிடும். ஏன்னா வந்து நம்ம அந்த ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கனால ஸ்கின்ல அதில் கொட்டியாச்சு இங்கே நமக்கு வந்து ரொம்ப வீங்கிடும். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. இதில் வந்து நீங்கள் நீங்கள் ப வேலை தெரியலைங்க, இதை இதுக்குள்ளே போய் இறங்காதுங்க. தெரிஞ்சவங்கள வச்சு ஏதாவது இப்போ அவங்களுக்கு இதே இதே ஒரு தொழிலாட்டம் உங்களுக்கு செய்யலாம். பைசா உண்டங்கி நான் கொஞ்சம் பெட்டியெல்லாம் வாங்கி வச்சு தெரிஞ்சவங்கள வச்சு அவங்களுக்கு இது விவசாயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். பைசா உள்ளவங்களுக்கு இதே மாதிரி ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஈச்சி எங்களுக்கு பெட்டியில் வந்துட்டு இருக்குது. என்ன ராணி அங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? ராணி ஈச்சி அங்கே எல்லாத்தினால அதை தேடி தேடி வந்து பெட்டிக்கு வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு சப்போர்ட்டு தான், உங்களுக்கு லைக்கு கமெண்ட், உங்களுக்கு சப்போர்ட்டு, உங்கள் வியூ, உங்கள் நீங்கள் பார்க்குற இதுனால தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதனால் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், போ வீடியோ போடணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வந்து எனக்கு ஒன் மந்த் லீவ் இருக்குது. இந்த ஒன் மந்தில் சின்ன சின்ன வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Okay friends.